சொந்த ஊருக்கு போனாலே ஒரு தெம்பு தான் இல்லையா? அவங்க அவங்களுக்கு சொந்த ஊர்னு ஒன்று இருக்கும். அந்த ஊருக்கு போகணும் அப்படின்றது பலருக்கு கனவு, பலருக்கு நடக்காத ஒரு காரியம். பலருக்கு எந்த ஊருன்னே எனக்கு சொந்த ஊர் தெரியாதுங்க, எங்க முன்னோர் சொல்லலை அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களும் இருக்கதான் செய்யறாங்க. சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் எல்லா நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். கிரகங்கள் சரியான வகையில ஒருத்தருக்கு இருந்தால் சொந்த ஊரிலேயே வாழக்கூடிய அமைப்பும் உண்டு. சொந்த ஊர் விட்டு வெளியில போனால் திரும்பி வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. யார் இதுக்கு காரணகர்த்தாவா இருப்பாரோ? சனி பகவான். சனி பகவான் தான் ஒருத்தர் பூர்வீகத்துக்கு காரணம். அதுல ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதிக்கு ஐந்தாம் அதிபதியான ஒன்பதாம் அதிபதி. ஸோ இந்த ரெண்டு இடங்களும் தான் ஒருத்தன் பூர்வீக சொத்து இல்லை பூர்வீக இடத்தை பொறுத்து அவனுடைய பலாபலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த ஐந்தாம் அதிபதி இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை அமையும். லக்னத்துல இருந்தா என்ன, ஒண்ணுல ரெண்டுல இருந்தா என்னன்னு ஒவ்வொன்றா சொல்றோம், ஓகேங்களா? ஸோ லக்னம் என்பது முதல் ஸ்தானம்னு அர்த்தம். ஸோ இந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்துல உட்கார்ந்திருந்தால் அவங்க சொந்த ஊர்லேயே பிறந்து சொந்த ஊர்லேயே வாழ்ந்து சொந்த ஊர்லேயே வியாபாரம் பண்ணி அங்கிருந்து வாழ்ந்து அங்கேயே இறப்பார்கள். ஓகேங்களா? ஐந்தாம் அதிபதி ரெண்டுல உட்காந்துட்டாரு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சொந்த ஊரில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸாலேயோ உறவினர்களாலோ ஆதாயம் உண்டு. அதே ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல உட்கார்றாரு வச்சுக்கோங்களேன், மூணுல உட்கார்ந்தால் அந்த ஊரை விட்டு வேற கொஞ்சம் தள்ளி போய் கொஞ்சம் தூரத்தில் இருக்க அடுத்த ஊர், இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊர் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது, அதாவது பஸ்ஸில் போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு வேற ஊரில் போய் தொழில் செய்வார்கள். அதே ஐந்தாம் அதிபதி நாலுல உட்காராரு வச்சுக்கோங்களேன், அவர் வேற ஊருக்கு போயிடுவார். இங்கேருந்து கொஞ்சம் தூரமான வேற ஊரில் போய் வியாபாரம் பண்ணுவார். வந்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அவருக்கு உண்டு. அதே ஐந்தாம் அதிபதி ஐந்துல உட்கார்றாரு வச்சுக்கோங்களேன், தாத்தாவுடைய தொழிலையே செய்வார். சிலர் பார்த்தீங்கன்னா எங்க தாத்தா இந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாருங்க, அந்த தொழில் தாங்க நான் இப்போ செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவர் ஜாதகத்தில் எடுத்து பாருங்க, ஐந்தாம் அதிபதி உட்காந்துருக்கிற இடம் அஞ்சாறு. அதே போல் ஐந்தாம் அதிபதி ஆறில் உட்கார்ந்தால், ஆறாவது இடத்துல உட்கார்றாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க வெளியூர்ல போய் வாழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல அவங்க வச்சிருக்கிற சொத்துல பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்துல எங்க ஊர்ல சொத்து இருக்குங்க, எங்களுக்கு அமையவும் மாட்டேன் கிடைக்கவும் மாட்டேதுங்க, என்ன பண்ண தெரியலங்கன்னுவாங்களே, அதுக்கு இந்த ஐந்தாம் அதிபதி ஆறுல இருக்கிறது ஒரு காரணம். அதே போல் ஐந்தாம் அதிபதி ஏழுல உட்கார்றாரு வச்சுக்கோங்க, அப்போ படிப்புக்காக வேற ஊருக்கு போய் படிப்பாங்க, வெளிநாட்டு போய் படிக்கிறாங்களா சொல்றாங்க. அந்த அமைப்பெல்லாம் இருக்கணும்னா இந்த ஏழுல ஐந்தாம் அதிபதி உட்காரணும். அதே போல் எட்டுல ஐந்தாம் அதிபதி போய் உட்கார்றாரு அப்படின்னா அவர் அந்த ஊரை விட்டு வெளியே போகும் மன கஷ்டத்தோடு, அந்த சொந்த ஊரை விட்டு போகும்போது ரொம்ப கஷ்டத்தோடு வெளில போவார். ஏதாவது பிரச்சனைகள் வந்து மன கஷ்டத்தோடு மன வலியோடு தான் வெளியே போகக்கூடிய ஒரு வழி இருக்கும். அதே ஐந்தாம் அதிபதி ஒன்பதுல உட்கார்றாரு வச்சு, ஒன்பதாம் இடத்தில் உட்காருகிறார் அப்படின்னா அவர் வேற வெளிநாடுக்கு வேலைக்கு போயிட்டு அங்கேயே குடியுரிமை வாங்கி அங்கேருந்து பிஆர் கிடச்சி அந்த ஊர்லேயே செட்டில் ஆகிடுவாங்க, வெளியூரில் செட்டில் ஆகிடுவாங்க. திரும்ப இந்த நாட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு மிக கடினம் அவங்களுக்கு வருது. அதே ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்காராரு வச்சுக்கோங்களேன். 10ல் உட்காந்தாங்கன்னா மற்ற ஊருக்கு போய் வேலை செய்வாங்க. ஆனால் சொந்த ஊரை பற்றி நினைவுகள் ஜாஸ்தி இருக்கும். சொந்த ஊருக்கும் வந்துட்டு போகணுன்ற ஒரு நினைவு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதே ஐந்தாம் அதிபதி 11ல் உட்கார்றாரு வச்சுக்கோங்க. 11ல் உட்காந்துட்டாருன்னா அந்த அவங்களுடைய பூர்வீக சொத்தை இவங்களுக்கு அண்ணனோ அக்காவோ, அதாவது இவங்க மூத்தவங்க யாரோ அவங்க அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு அந்த அம்சம் இருக்கும், இவருக்கு அந்த அம்சம் இருக்காது. அதே ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்துல உட்கார்றாரு வச்சுக்கோங்களேன். வேற ஊருக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அங்கேருந்து ஊருக்கு திரும்பி வரக்கூடிய அம்சமே அமையாது, திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே கிடைக்காது. ஸோ இதுதான் அந்தந்த கிரகங்கள் உட்காருது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த கிரகம் ஓடக்கூடிய சாரங்கள் இப்படின்னு இன்னும் ஜாதகத்தில் டீட்டெயிலாக பார்க்கணும். நான் இந்த கிரகம் உட்கார்ந்துருக்கிற இடத்த பற்றி சொன்னேன். அது பார்வை, அது இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து அதனுடைய காரகத்துவம் மாறும். ஓகேங்களா? ஸோ அது டீட்டெயிலாக அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். சரிங்க, இந்த பிரச்சனைலாம் இருக்குது, இதுல இருந்து எப்படிங்க வெளில வர்றது? ஒரே வழி முன்னோர்கள் வழிபாடு தான். ஏன்னா 21 தலைமுறை சேர்ந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் நமக்கு இருந்தால் மாத்திரமே வாழ்க்கையில நல்லா இருக்கும். 21 தலைமுறைக்குள்ள யார் எது செய்திருந்தாலும் அந்த பாதிப்பு வரும். அவங்க என்ன பண்ண எனக்கு எப்படிங்க வரும்னு அப்படி கேள்வி கேட்கவும் முடியாது. என்ன காரணம்னா, உங்க தாத்தாவுக்கு அப்பா ஒரு 4வது தலைமுறை, அவரு ஊர்ல ஒரு 10 ஏக்கர் வாங்கி வச்சிருக்காரு. சொத்து பிரிக்கிறாங்க. அந்த சொத்து உங்களுக்கு வருமா வராதா? அதுல உங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? உரிமை உண்டு இல்லையா? அதே மாதிரி தான் அவங்களுடைய செய்த பாவங்களோ புண்ணியங்களோ உங்களுக்கும் அதுல உரிமை உண்டு. நல்லது செய்தால் நல்லது உங்களுக்கு வரும், கெட்டது செய்தால் கெட்டது உங்களுக்கு வரும். ஸோ இது எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அதை சரி பண்ணிக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. புரியுதுங்களா? ஸோ கடவுளுடைய அனுகிரகம் வேண்டி, சனீஸ்வரருடைய அனுகிரகம் வேண்டி, ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியாக அமையறதுக்கு வேண்டி முன்னோர்கள் வழிபாடும் உங்கள் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்க. செய்யும்போது எனக்கு என் சொந்த ஊருக்கு போகக்கூடிய அம்சம் வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த நாட்டில் எத்தனை மைல் தள்ளி இருந்தாலும் சரி, உங்கள் ஊருக்கு ஒரு முறைனா வந்துட்டு போகக்கூடிய அம்சம் உங்களுக்கு 100% உண்டாகும். நான் அடித்து சொல்கிறேன். ஏன்னா பலருக்கு நான் ஜோதிடம் பார்த்து, பிரசன்ன ஜோதிடம் பார்த்து அவங்களுடைய குலதெய்வம் யாருன்னு கண்டுபிடிச்சி கொடுத்து இந்த ஊருக்கு போங்க, இந்த ஊரில் போய் கும்பிடுங்க, உங்களுக்கு சரியாகும்னு நான் சொல்லி சக்ஸஸ் ஆன கதைகள் ஆயிரக்கணக்கில் இருக்கு. புரியுதுங்களா? போங்க, நான் சொல்கிறத செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும். கடவுளுடைய அனுகிரகம் உண்டாகும். பாபாவுடைய அனுகிரகம் முழுசாக கிடைக்கும். சாய்ராம். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும்.